சாப்பிடுங்க சாந்தி. இது பாருங்க, முதல்ல அதை கையில எடுங்க. அப்புறம் அதை தட்டி விட்டு கீழே ஊத்தி சாரியில பட்டு அன்னைக்கு புடவை மாத்துற மாதிரி ஆயிடக்கூடாது. டேக் it ஐசே. இந்தாங்க புடிங்க புடிங்க சாந்தி. அப்பாடா, குடிங்க சாந்தி. ஹலோ, டேய் ரகு, நீ அடிக்கடி சொல்லுவிய குடும்ப பொண்ணு குத்து விளக்குன்னு. அந்த கொஞ்சம் கிளி இப்போ என் ரூம்ல வந்து மாட்டிக்கிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாந்திக்கு எனக்கும் சாந்தி முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கௌதம் ஒன்னு அடையணும்னு நினைச்சா கண்டிப்பா அடைஞ்சே தீருவான். முடிச்சுட்டு பேசுறேன். யார் இந்த நேரத்துல?
ஹாய், என்ன கௌதம் இப்படி பாக்குற? என்ன இந்த நேரத்துல நீ எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படிதானே?
மீரா, நீ எங்க இங்க?
ஏன் வரக்கூடாத நேரத்துல வந்துட்டேனா?
இல்ல, அதெல்லாம் இல்ல. இப்படி திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம.
That's Meera. சராசரி உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறேன்னா உன்னை பார்க்க வரணும்னா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு தான் வரணுமா?
அதுக்கு இல்ல மீரா, இப்படி நீயா வீட்டுக்கு வந்து யாராவது பார்த்துட்டா?
எப்படி இருந்தாலும் நான் இங்க வரப்போறவன் தானே, யார் பார்த்தா என்ன? என்ன வீட்டுக்கு வரவங்களை இப்படிதான் வாசல்ல நிக்க வச்சு பேசுவியா? உள்ளவான கூப்பிட மாட்டேன்.
சாரி சாரி, உள்ளவா.
வீடு நான் அமைதியா இருக்கு, யாரும் இல்லையா?
ஆமாம், இல்ல இல்ல, எல்லாரும் வெளியே போயிருக்காங்க.
அப்புறம் ஏன் நீ இவ்வளோ டென்ஷனான?
இல்லையே,
சரி, நான் இப்ப ஏன் இங்க வந்தேன்னு தெரியுமா?
எதுக்கு?
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குடும்பம் நடத்த போற இந்த வீடு சரியா இருக்கா, நல்லா இருக்கா, எனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்க வந்தேன். ஒருவேளை எனக்கு இந்த வீடு பிடிக்கலன்னா சிட்டிக்குள்ள வேற வீடு வாங்கலாம்ல? என்ன எதுவுமே பேசாம இருக்க?
ஒன்றும் இல்லை
சரி, உனக்கு இதெல்லாம் வேண்டாத விஷயம், வீட்டை நானே சுத்தி பாத்துக்கிறேன்.
மீரா, மீரா, ஐயோ, ஏ மீரா, மீரா சொல்றது கேளு. மீரா, மேல எதுக்கு போற? அங்க யாரும் இல்ல, கீழே இருந்து பேசிக்கலாம்.
அது நான் வீடை சுத்தி பார்க்க தானே போறேன், யாரும் இருக்க வேண்டாம்.
உஃப்,
ஏய், வீடு சூப்பரா இருக்கு, வெரி நைஸ்.
சொன்ன கேளு. மீரா,
ஊஞ்சல்.
மீரா, வீட்டுல யாராவது வந்தா தப்பா நினைப்பாங்க. ஐயோ,
கௌதம், நீயும் வாயே.
நான் வரல.
ஏய், ஜாலியா இருக்கு,
ஐயோ,
நல்லா இருக்கு, உன் வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. சரி வா, அந்த ரூம்ல என்ன இருக்கு பார்க்கலாம்.
நீயே போய் பாரு.
சரி, நானே பாத்துக்கிறேன். உன் ரூமா? சூப்பர்.
மீரா, நோ நோ மீரா, சொல்றது கேளு. இது அப்பா ரூம். இந்த ரூம்குள்ள நாங்களே யாரும் போக மாட்டோம். ப்ளீஸ் வேணாம்.
அப்படின்னு வச்சிருக்காரு ரூமுக்குள்ள.
மீரா, அது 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 அவர் பர்சனல், விட்டுறேன்.
நான் அவரோட மருமக தானே? சொல்லு கௌதம், நாளைக்கு நம்ம கல்யாணம் ஆயிட்டு நான் உனக்கு மனைவியானா அவருக்கு நான் மருமக தானே?
ஆமா, மருமக தான்.
அப்ப நான் ரூம் பாக்குறதுல தப்பு இல்ல.
ஏய், சொல்றத புரிஞ்சுக்க ப்ளீஸ், வேணாம். சொன்னா கேளு. அவர் குணத்தை பத்தி உனக்கு தெரியும்ல.
என்ன கௌதம், ஒரு ரூம் பாக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
மீரா, சொன்ன புரிஞ்சுக்கோ. வா வா
கௌதம், ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? இரு, நான் அந்த ரூம் பார்த்துட்டு வந்துடுறேன். இரு.
ப்ளீஸ் மீரா, ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றது புரிஞ்சுக்கோ. நீ என்ன தேவையில்லாம உம்பள மாட்டி விட்டுற போல இருக்கு.
ஓ, அப்ப நான் உன்னை தேடி இந்த வீட்டுக்கு வந்தா அது உனக்கு பிரச்சனை, அப்படிதானே?
ஐயோ, புரிஞ்சுக்காம பேசாத. நீ முதல்ல கிளம்பு. இது பார், நான் ஒரு ரூமுக்கு வரேன், அங்க வச்சு எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
கௌதம், நீ ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆற? எப்ப பார்த்தாலும் நம்ம ஹோட்டல் பார்க் பீச்னு சுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு ஃபார் சேஞ்ச் நான் உன் கூட வீட்ல இருக்கேனே.
பாரு, போன் அடிக்குது. ஹலோ. ஆ அப்பா, அப்பா சும்மா.
ஏ,
ஆமா, நான் தான்ப்பா, வீட்டில் தான்ப்பா இருக்கேன். என்னது, வரீங்களா? இப்போ வா. சரிப்பா, நான் வெயிட் பண்றேன். ஓகேப்பா, வச்சிடறேன். அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, அவர் இப்போ வந்துருவாரு. நீ கிளம்பு ப்ளீஸ்.
நான் அவசியம் போய் தான் ஆகணுமா?
என்ன கேள்வி இது? நீ கிளம்பு.
சரி, கத்தாத, போறேன். உனக்காக தான் போறேன். ஆனா சீக்கிரமா ரூம் வந்து சேரு.
சரி சரி,
வரலன்னா நான் திரும்பி வந்துருவேன். ஓகே, பாய் சொல்லு.
பாய் பாய். ஐயோ, வந்து தொலைதுங்க பாரு. சாந்தி,
கௌதம், நான் எப்படி மாடிக்கே?
அது சாந்தி, உங்களுக்கு லோ பிபி இருக்கா? இல்ல, திடீர்னு தலை சுத்தி மயக்கமாய் விழுந்துட்டீங்க. அப்புறம் நான் தான் ஏசி ரூம்ல ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி உங்களை கூட்டிட்டு போனேன். நடந்த எதுவும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலல்ல?
அப்பா வாங்கப்பா.
வாம்மா சாந்தி.
ஐஷு, ஐஷு, ஐஸ்வர்யா நல்லா தூங்கிட்டு இருக்கா. இப்ப பரவாயில்லையா? டாக்டர் என்ன சொன்னாரு? ஐஸ்வர்யாவுக்கு உடம்பு முடியல, கிளம்பி வாங்கன்னு கௌதம் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நான் உடனே புறப்பட்டு வந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டீங்க. இப்ப ஐஸ்வர்யாவுக்கு பரவாயில்லைங்களா?
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ஐஸ்வர்யா கார்ல வரும்போதே தூங்கிட்டா. ஆமா, நீ வந்து ரொம்ப நேரமாச்சா?
பரவாயில்ல. நான் ஐஸ்வர்யா எந்திரிக்கிற வரைக்கும் இருந்து அவளை பார்த்துட்டே போறேன்.
அவளுக்கு ஒன்றும் இல்லைம்மா. உங்க வீட்டில் உன்னை தேடுவாங்க, போயிட்டு நாளைக்கு வா.
சரிங்க சார். ஐஸ்வர்யா எழுந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் ஃபோன்லேயே அவகிட்ட பேசுறேன்.
சரிம்மா.
நான் வரேன் சார்.
ஆ.
ஹலோ.
ஹலோ, நந்தினி மேடங்களா?
ஆமா,
Very very bad morning madam.
யார் நீங்க?
நான் யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணுமா?
டேய், யார் ராணி?
எடுத்த உடனே இப்படி அநாகரிகமா வாடா போடான்னு பேசினா எப்படி? கொஞ்சம் நாகரிகமா பேச கத்துக்கங்க. Give respect and take respect.
என்ன வேணும் உனக்கு? யார் நீ?
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு அவ்வளவு முக்கியமான விஷயமே இல்லை. நான் யாருன்னு உங்ககிட்ட சொல்ல போறதும் இல்லை.
அப்புறம் எதுக்குடா நீ ஃபோன் பண்ண?
பணம் தேவைப்பட்டுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன்.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் எதுக்கு உனக்கு பணம் தரணும்?
நான் யாருன்னு உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களை எனக்கு தெரியுமே. அது மட்டும் இல்ல, உங்க புருஷனுக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டு ஒரு ஆளு கூட நீங்க சுத்திட்டு இருக்கிறதும் எனக்கு தெரியும். இது போதாதா நான் உங்ககிட்ட பணம் கேட்கறதுக்கு?
நான் என் புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தனோட சுத்திக்கிட்டு இருக்கனா? என்னடா நீ உளர்ற?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசாதீங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிற காரியம் எல்லாமே எனக்கு தெளிவா தெரியும்.
என்னடா தெரியும் உனக்கு?
நேத்து ஒருத்தன் கூட நீங்க ரெஸ்டாரண்ட்ல பிறந்த நாள் கொண்டாடினதும் தெரியும், அவன் வீட்டுக்கு போனதும் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். மேடம், இதெல்லாம் நாகரிகம் கருதி நான் உங்ககிட்ட போன்ல சொல்ல விரும்பல.
நான்சென்ஸ், எதையோ பார்த்துட்டு எதையோ உளறிட்டு இருக்காத. என் ஃப்ரெண்டு கூட பர்த்டே கொண்டாடினது உண்மைதான், அவர் வீட்டுக்கு போனது உண்மைதான். அவர் ஜஸ்ட் என்னோட ஃப்ரெண்டு.
ஒரு லேடிக்கு இன்னொரு லேடி தானே ஃப்ரெண்டா இருக்க முடியும். கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற உங்களுக்கு எதுக்கு பாய் ஃப்ரெண்டு?
இப்படி எல்லாம் உளர்னேன்னு வச்சுக்கோ, உன் நம்பரை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணி உன்னை கம்பி என்ன வைப்பேன்.
நீங்களும் உங்க பாய் ஃப்ரெண்டும் அவன் வீட்டுல நெருக்கமா இருந்தீங்களே, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட நிறைய இருக்கு. அத உன் கைக்கு கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறேன். போலீஸ்ல நீ என் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறப்போ அந்த ஆதாரங்களையும் எடுத்துட்டு போய் காட்டு. அப்பதான் போலீஸுக்கு உன்னோட லட்சணம் தெரியும்.
ஹேய், யார் ராணி? முதல்ல அத சொல்லு.
<laughs>
ஹலோ ஹலோ
ஹலோ, என்ன நந்தினி இந்த நேரத்தில் ஃபோனு?
கல்யாண், இப்போ எனக்கு ஒரு அன்னோன் கால் வந்துச்சு. அந்த கால்ல பேசினவன் உங்களுக்கும் எனக்கும் கள்ள தொடர்பு இருக்கு அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு அசிங்க அசிங்கமா பேசினான்.
நந்தினி, அந்த ஃபோனுக்காகவா இவ்வளோ பதறீங்க? அதான் அன்னோன் கால்னு நீங்களே சொல்றீங்களே.
எதுக்காக முகம் தெரியாத ஒருத்தனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க? Simple ignore it.
இல்ல கல்யாண், நீங்க புரியாம பேசுறீங்க. அந்த பிளடி ராஸ்கல் நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்ததுக்கு என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, அத நாளை காலையில அனுப்பி வைக்கிறேன், அத பாத்துக்கோ அப்படின்னு சொல்றான்.
இங்க பாருங்க நந்தினி, உங்ககிட்டயும் களங்கம் இல்லை, என்கிட்டயும் களங்கம் இல்லை. நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ். உள்ளத்துல எந்தவித கள்ளங்கபடமும் இல்லாத நம்மளோட நட்பை பத்தி மத்தவங்க சந்தேகப்படுறாங்கன்னா நாம வருத்தப்படுறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? Don't worry, அவங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கா அனுப்பி வைக்கட்டும், நாமளும் பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணுவோம். ஓகேவா?
கல்யாண், இந்த விஷயத்தை நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலான் இருக்கேன்.
Are you mad? அவசரப்பட்டு அந்த மாதிரி முட்டாள்தனம்லாம் பண்ணிடாதீங்க. இந்த விஷயத்தை அவர் எப்படி எடுத்துக்குவார்னு நமக்கு தெரியாது. நீங்க யதார்த்தமா சொல்றது அதுவே உங்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னா? நந்தினி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, நாளை காலையில ஆகிறதுக்கு இன்னொரு 15 hours தானே இருக்கு. காலையில என்ன அனுப்புறான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணலாம் டிசைட் பண்ணுவோம். Don't worry, எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல. Okay, bye.
அப்பா, அப்பா, என்ன விஷயம் சொல்லுங்கப்பா.
உன்னோட நிறைய பேசணுன்றதுக்காக தான் உன்னை வர சொன்னேன். எதை பேசுறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
பேசணும்னு முடிவு பண்ணிட்டா பேசிட வேண்டியதானப்பா.
நான் பேசிதான் ஆகணும். கௌதம், உனக்கு உங்க அம்மாவை ஞாபகம் இருக்கா?
என்னப்பா இப்படி கேட்டீங்க? அம்மாவை என்னால் எப்பவும் மறக்க முடியாது. அவங்களோட இழப்பை யாராலும் ஈடுகட்டவும் முடியாது.
உங்க அம்மா போனதுக்கு அப்புறம் இந்த வீடு களை இழந்து போச்சு. மறுபடியும் இந்த வீடு கலகலப்பா இருக்கணும்னு நினைச்சுதான் உங்க அண்ணன் அசோக்குக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
அவங்க எப்படி குடும்பம் நடத்துறாங்கன்னு நீ தினசரி பார்த்துக்கிட்டு தான் இருக்க.
அப்பா, அண்ணனும் அண்ணியும் புதுசாக சண்டை போடுறாங்க. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்க சண்டையை பத்தி பேசதான் என்ன வர சொன்னீங்களா?
இல்ல கௌதம், நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி சீக்கிரமாவே வருவான்னு குருஜி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அந்த விஷயமா பேசுறதுக்கு தான் உன்னை வர சொன்னேன்.
அப்பா, இந்த ஜோஷியம், ஜாதகம், தீர்க்க தரிசனம் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா. பட் உங்க நம்பிக்கையில நான் தலையிட விரும்பல. இது விஷயமா நான் என்ன பண்ணும் அதை சொல்லுங்க.
நான் சொல்றது உனக்கு புரியலடா. உனக்கு ஒரு கல்யாணம் நடந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போற பொண்ணால தாண்டா இந்த வீட்டுக்கு நல்லது செய்ய முடியும், சந்தோஷத்தை கொடுக்க முடியும்.
அப்பா, நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுதுப்பா. ஆனா எனக்கு கல்யாணம் நடந்து வரப்போற பொண்ணால தான் அந்த சந்தோஷம்னா அது எனக்கு வேணாப்பா.
டேய்,
தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு கல்யாணத்துல நம்பிக்கையும் இல்லை, ஆசையும் இல்லை. வேணா உங்க ஆசை நிறைவேறதுக்கு தம்பி இருக்கான்ல, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
என்னடா சொல்ற? அவன் உன்னோட சின்னவன்டா. அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாம தம்பி கல்யாணம் பண்ண முடியுமா? இத பார், எந்தெந்த வயசுல எது எது நடக்குமோ அந்த வயசுல நடந்தே தீரணும். உனக்கு வயசானதுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கலைன்னா நீ தனிமரமா நிக்க வேண்டியது வரும்டா.
ப்ளீஸ்ப்பா, என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தாதீங்க. இந்த ஒரு விஷயத்துலயாவது என்னை ஏன் இஷ்டத்துக்கு விடுங்க ப்ளீஸ்.
கௌதம், நீ மறுபடி மறுபடி கல்யாணம் வேணான்னு சொல்றத பார்த்தா உனக்கு யாரோடையாவது காதல் கீதல் இருக்கா?